மேஷம் அப்படின்ற ஒரு வீடே சார் முழுக்க முழுக்க மருத்துவத்தை சுட்டக்கூடிய வீடு.
ஓ! சூப்பர்.
அந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஒண்ணும் இல்லை சார், நீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா எத்தனை நாள் சாப்பிட்டும் தீராத ஒரு நாய் அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க கிட்ட ஒரு அன்னைக்கு ஒரு மூணு நாள் மருந்து வாங்கி சாப்பிட்டா தீர்ந்து போயிடும் சார்.
ஆமா. ம். கை சூப்பர்.
ஏன்னா அவங்க கையில அந்த மாதிரியான பவர் இருக்கு. ஏன்னா அவர்கள் அஸ்வினி குமாரர்களுடைய சம்பந்தப்பட்டவர்கள்.
ஓ!
யார் இந்த அஸ்வினி குமாரன் பார்த்தா தேவலோக மருத்துவர்கள். அப்ப இந்த அஸ்வினி அப்படின்ற நட்சத்திரம் என்னன்னா மருத்துவத்தை முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய நட்சத்திரம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல நிறைய டாக்டர்ஸ் இருப்பாங்க, வீட்டுல இருக்கிற நல்ல சித்த ஆமா சித்த வைத்தியங்கள் பண்றவங்க இருப்பாங்க.
ஓ! சூப்பர். புது தகவலு. இது Iraiva நேயர்கள் கூட அது ஒரு உண்மையிலே புது தகவல் அது.
கண்டிப்பா நிறைய சித்த வைத்திய பண்றவங்க இருப்பாங்க. இல்ல அவங்க பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரையாக இருக்கும். இல்ல அவங்க பாட்டி சும்மா சாமியாடி குறி சொல்லி கொடுத்து ஒரு விபூதி கொடுத்த உடனே அந்த ஊர்ல அப்படித்தானே சார் மருத்துவ வச்சிருப்பாங்க.
ஓ! ஆமா, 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 ஆமா. எங்க ஊர்ல அப்படிதான்.
நிறைய பிரசவம் பார்த்தாங்க. பிரசவம் பாக்குற ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த மருத்துவ வச்சு அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ஓ!
இயல்பாகவே அஸ்வின் நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம ஒரு மருந்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மருந்து தீர்க்காத பெரிய நோயையும் தீர்க்கும் சார்.
அப்ப இனிமே அஸ்வினி டாக்டர் யாருன்னு பார்த்து தான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
பார்த்து போனா இனிமே சக்சஸ் தான் நம்மளுக்கு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான், அவ்வளோதான். கேட்கணும் நீங்க என்ன ராசி சார்? அஸ்வினி அப்ப வாங்க அப்படின்னா நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆஹ் வாங்க வாங்க உங்ககிட்ட தான் நான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்கலாம்.
ஆமா, இல்ல உண்மதான். கரெக்ட்டு தான்.
ஒருவேளை டாக்டர் சொல்ல மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய டிப்ஸ் என்னன்னா நம்ம அஸ்வின் நட்சத்திரத்தன்னைக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம்.
ஓ!
அது இன்னும் சிறப்பு இல்லையா? நம்ம போய் டாக்டரை கேட்டு அவரை சங்கடப்படுத்த வேணாம்.
ஓ! Super, super, super.
அதுக்கு நம்ம ஸ்பெஷலா நம்மளுக்குள்ளேயே சீக்கிரட்டா வச்சுக்கலாம்.
இது உண்மையிலே புது தகவல் இது. நான் எங்கேயும் கேள்விப்படவே இல்ல.
ஆமா சார், அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம மருத்துவம் சாப்பிடலாம்.
ஒரு புது தகவலா இருக்கு.
அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம மருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ!
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கையால மருந்து வாங்கலாம். ரொம்ப ஒரு மாதிரி உங்களுக்கு ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க அது கேதுவோட ஆதிக்கம் சார்.
ஓ!
சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர்.
ஓ! ம்.
யாரெல்லாம் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரர்களா இருக்காங்களோ அஸ்வினினால நான் சொன்ன மாதிரி கேது. கேதுனா என்னன்னா ஞானம். சோ ஞானம் எப்ப கிடைக்கும்? சித்த மார்க்கத்துல போனா ஞானம் கிடைக்கும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
சோ சித்தர் அப்படின்னா சித்தம் தெளிந்தவர்கள் தான் ஞானம் சித்தர்கள். ஓகே, ரொம்பலாம் வேணாம், எனக்கு எது கரெக்ட் எது தப்புன்னு தெரியணும். அது கரெக்டா முடிவெடுத்தாலே நம்ம போய் குழியில மாட்டிக்க மாட்டோம்ல. அப்ப அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவங்க வந்து சித்தர்கள்.
கண்டிப்பா.
மத்த எல்லாரை விட அவர்கள் நிறைய கொடுப்பார்கள். ஏன்னா இந்த மேஷம்ன்ற வீடு என்னன்னா எதை பத்தியுமே யோசிக்காது சார். டக்கு டக்குன்னு போயிட்டு விழுந்துட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் பார்த்து நம்பி ஏமாந்து அதுக்கப்புறம் பட்டு புத்தியும் அப்பயும் வராது, அப்பயும் நம்புவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல மனசுக்காரங்க தான் மேஷராசிக்காரங்க. அதுல இருக்கக்கூடிய இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்றது எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாது சார்.
ஓ!
நீங்க வந்து உங்க வீ குத்துவாங்கன்னு தெரிஞ்சா கூட வாங்க நீங்க சாப்பிடுங்க நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆட்களாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க.
சூப்பர்.
காலேஜுக்குலாம் போறதுக்கு அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டென்த்து முடிச்சுட்டு plus one plus two college போற டைம்.
Plus two
அப்ப இருந்து எனக்கு மொழி மேல ஈடுபாடு ஜாஸ்தி. நான் மதுரைக்கு போய் அவட்ட உட்காந்துருவேன்னா நேரா போனா திருப்பரங்குன்றம் மலை, அங்க போயிட்டு மச்சமுனி எல்லாம் பார்க்கணுன்றாங்க. மச்சமுனி பார்த்தேன், ஆனாலும் எனக்கு வந்து அவர் நல்லா காட்சி கொடுத்தாரு, மீனா தெரிஞ்சாரு, எல்லாம் ஓகே. அதை தாண்டியும் கொஞ்சம் ஸ்பெஷலா யூனிக்கா ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது திடீர்னு மலை மேல இருக்கு மேடம், பக்கத்துல ஒரு மலை இருக்கு போங்க அப்படின்னாங்க. அங்க கல்வெட்டெல்லாம் இருக்கும். சரி ஓகே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் மேலே ஏறும்போது மக்கள்லாம் போயிட்டே இருக்காங்க. என்னடா இந்த மாதிரி ஒரு ஆள் போயிட்டே இருக்காங்களே, யாரு அப்படின்னா சூட்டுக்கோல் சாமி, சூட்டுக்கோல் சாமின்னா யார் அந்த சூட்டுக்கோல் சாமி நம்மளுக்கு தெரியலையே அப்படின்ற போது, இல்ல இல்ல ஆஹ் வந்து அவர் வந்து தப்பு பண்ணா உடனே சூடு போட்டுருவாரு.
ஓ!
எனக்கு ரொம்ப விசித்திரமா இருந்தது. அப்ப நம்ம யாரும் தப்பு பண்ணா அப்ப எத்தனை பேருக்கு அவர் சூடு போடணும்? நிறைய பேர் தப்பு பண்ணாம இருக்கணும்ல உலகத்துல.
ஆமா. தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் அதான்.
நம்மளுக்கு வேற அது ரெண்டு கட்ட வயசா, அப்ப ரொம்ப இந்த கம்யூனிசம் பேசக்கூடிய ஆள். நான் வந்து இப்பதான் நாத்திகம், அதுக்கு முன்னாடி வந்து கம்யூனிசம் அது சரியா இது சரியான்னு கேட்டுட்டு சுத்திட்டு இருப்பேன்.
ஓ!
அப்போ போகும்போது எல்லாருக்கும் தானே சூடு போட்டிருக்கணும், யார் அந்த சாமி நம்ம போய் டைரக்டா கேட்டுருவோம். ரெண்டு அறியாத வயசு, நேரா மேல ஏறியாச்சு. மேல ஏறி போனா அவரை பார்க்கவே ஒரு மாதிரி போய் உட்காந்துன்னு வேற மாதிரியான ஒரு வைப்பு, அது சொல்ல முடியாது சார்.
அவர் பார்த்த உடனே
ஏன்னா எப்பயுமே ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அப்படின்னு சொல்றத விட அவங்கவுங்களுக்குன்னு போகும்போது அந்த அனுபவம் அவர்கள் கொடுக்கப்படுறது.
இல்லை, அனுபவிச்சவங்க மட்டும் தான் மேடம் தெரியும். ஆமாம்,
அவங்களா பார்த்து நீ என்கிட்ட வான்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுக்கிட்டதான் உண்டே தவிர நம்ம என்னதான் போய் சித்தர்காலில் விழுந்து நீங்க கோடி கோடியா பணம் இழத்தாலும் அவங்க நினைக்கணும்.
அதெல்லாம்
அவங்க நினைச்சு நீ வா அப்படின்னா கூட குடிசையில இருக்கிறவங்களை கூட கோபுரத்துல உட்கார வச்சிருவாங்க, கோபுரத்துல இருக்கவங்களை கொண்டு போய் குடிசையில விட்டுருவாங்க.
வாய்ப்பே கிடையாது.
எல்லாமே அவர்கள் பண்ற ஒரு திருவிளையாடல் தான்.
ஆமாம்,
அப்படி போகும்போது சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் அவரு முழுக்க முழுக்க சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்போ வரும்போது என்னுடைய குருநாதர், அப்பயே நான் கொஞ்சம் ஜோதிடம் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா எங்க தலைமுறை இருபத்தி ஏழு தலைமுறையா ஜோதிடம் சொல்ற பரம்பரை.
அப்படியே எங்கள் இருபத்தேழு தலைமுறை.
ஆமா, தலைமுறையா. நாங்க சதுரகிரி தான் ஒரு வத்திரா இருப்பேன் எனக்கு ஊரு.
ஆ,
சதுரகிரிக்கு நான் அப்போ போறேன். போயிட்டு கீழே இருக்கும்போது அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி.
மதுரை மக்கள்லாம் பாருங்க, உங்கள் ஊருக்காரவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்க பாருங்க.
அதனால வந்துட்டு அந்த சதுரகிரி மலை ஏறுவேன் யூஸ்வலா. அப்ப ஏறும்போது கீழே வந்து சொல்றாரு இந்த மாதிரி. அப்போ ஒருத்தர் பேசிட்டு போறாரு சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர். நம்மளுக்கு அது என்னடா அது புதுசா இப்பதான் பாத்துட்டு வந்தோம், எங்கேயும் பாக்குறோம்னு சொல்லி திரும்ப போகும்போது அங்க யாருன்னு தெரியல, அந்த குரு வந்து சொல்றாரு இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து சொல்றாரு, நீ வந்து சூட்டுக்கோல் மாயாண்டி சாமியை புடிச்சுக்கோ, அவரை புடிச்சுக்கோங்க வலிக்கணும். எனக்கு யாரோ ஒருத்தர் சொல்றாரு, யாருன்னுலாம் தெரியல.
யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட சொல்கிறாரு, அவராகவே இருக்கலாம்.
நான் மேலேயும் ஏற நான் மேலேயும் ஏறல இருக்கலாம் அந்த மகானா கூட மேலேயும் ஏறல. கீழே வந்து அந்த சாம்பிராணி எல்லாம் கொடுப்பாங்க சார், பால் சாம்பிராணி. அது பாக்குறதுக்காண்டி நான் சும்மா போயிட்டு இருக்கேன். அதை ஏதாவது ஆய்வு பண்ணுவோமா போலாமான்னு சொல்லிட்டு போகும்போது சரின்னு திரும்ப இங்க இருந்து மேலே ஏறுறேன். அப்ப அவர் சொல்றாரு, அஸ்வினி நட்சத்திரம், நீ அஸ்வினி தானே, அந்த நட்சத்திரத்துக்கு அந்த கடவுள் தான் புடிச்சு.
இப்போ அவர் சொல்கிறாரு,
அவர் சொல்றாரு. எனக்கு ஆச்சரியமா போச்சு, நம்ம எப்படின்னு அவருக்கு எப்படி தெரியும், பேரை சொல்லி கூப்பிடுறாரு, நம்ம எப்படி அவருக்கு தெரியும்னு எனக்கு ரொம்ப வியப்பாயிட்டு நான் திரும்ப உடனே அந்த மலைக்கு அடுத்த நாளே நான் ஏறி போறேன். அஹ் அங்க ஒருத்தர் உட்காந்து பார்த்தா உருவமாவும் தெரியல, அருவம் தெரியல, கண்ணெல்லாம் அப்படியே ரெட்டிஷா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி அந்த அந்த மாதிரியான ஒரு தன்மையில இருக்காரு. கையில ஒரு கோல் வச்சுட்டு இருக்காரு. எனக்கு தான் அப்படி தெரியுதா, நானும் என் ஃப்ரெண்டு நந்தினியும் போறோம், அவ ஒண்ணுமே தெரியலன்றா. எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது, என்னடா அது இந்த மாதிரி ஃபீல் ஆகுது, ஏதாவது எனக்கு வேற இவங்க கதைகள்லாம் சொல்லியிருக்காங்களா, அது வேற ஒரு மாதிரி பயம் வேற, நம்மள ஏதாவது அடிச்சு இடிச்சு போட்டு வர சும்மாவே சூடு கீடு வச்சிருவாரா, நம்ம தான் எதுவுமே பண்ணலையே, சூடு வச்சா வச்சுட்டு போறாரு, அப்ப எத்தனை சூடு வைக்கிறாரு, அத்தை தப்பு பண்ணிருக்கோம் நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு போறேன்.
சூடு வச்சு
ஒண்ணுமே பண்ணல, அந்த சூட்டை வச்சு முதுகுல ரெண்டு அடி அடிக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த இது அம்மாக்கு தவிர நான் உங்ககிட்ட தான் சொல்றேன், யார்கிட்டயுமே இதை நான் வந்து சொன்னது அம்மாட்ட மட்டும் தான் சொன்னேன் வந்து. அதுக்கப்புறம் அம்மாவும் போகாத பேசாம இருந்துக்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா முதுகுல அடிக்கிறாரு.
அவர் வந்து உங்களை முதுகில் அடிக்கிறாரு. ஆ,
நான் போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போயாச்சு. அப்புறம் அங்க போய் பார்த்து நமஸ்காரம் போட்டேன்.
வலிக்காத மாதிரி அடிக்கிறாரு.
வலிக்கவே இல்லை சார்.
அதுதான் அப்போ அவர் அடிக்கலை, அவர் உங்களை தட்டி கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் என்னுடைய பாதையே வேற மாதிரி ஆச்சு. நான் அதுக்கப்புறம் நிறைய பொதிகையில அதுல இதுல நிறைய காம்பேரிங் பண்றேன், பேச ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் ஒரு எண்பது வருஷமா வாங்காத என்னுடைய கல்லூரி கம்பன் விழால முதல் பரிசு வாங்குது.
வா, சூப்பர்.
ஆஹ் இதுல என்னன்னா எனக்கு அது முடிச்சுட்டு வந்து எனக்கு பயத்துல அம்மா போட்டுருச்சு. அம்மா போட்டு எனக்கு ஜட ஜடையா விழுந்துருச்சு. எங்க அம்மாக்கு பயம் என்னன்னா, நீ போகாதன்னு சொன்னேன், ஏதோ சித்தருடைய இதுக்கு ஆளாயிட்ட, நீ போக கூடாதுன்னு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லி அம்மாக்கு ஏதோ பயம். நான் அப்ப என்ன பண்றேன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஃபுல் மூஞ்சி சார், பெரிய அம்மா போட்டு அவ்வளவுதான் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் வேண்டிக்கிட்டு ஆஹ் அப்பா நீ யாருன்னே தெரியல, ஆஹ் நீ யாருன்னே தெரியலப்பா, நீ எனக்கு அடிச்சல சூடெல்லாம் போட்ட, நீ இந்த சூட்டை வச்சு என்ன சரி பண்ணிட, நான் மருந்த மருந்தா தானே எடுக்க முடியும், முள்ள முள்ளால தானே எடுக்க முடியும், நீ சரி பண்ணிடுன்னு சொல்றேன்.
அம்மாவும் உங்க கூட வந்திருக்காரு.
நீங்க நம்ப மாட்டீங்க சார், இன்னைக்கு வரைக்கும் என் உடம்புல ஒரு தழும்பு கிடையாது. பெரிய அம்மா போட்ட தழும்பு
ஆமாம், நான் கூட பார்த்தேன். உங்கள் வாய்ஸில் சொன்னோடனே பார்த்தேன், எங்கே தெரியுதா? நீ இப்போ எனக்கு கூட தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியல.
ஒரு தழும்பு இல்லை சார், ஒரு தழும்பு இல்லை. மிஞ்சி போனா within three three to four ஹவர்ஸ்ல எல்லாம் குறைய ஆரம்பிச்சு சார். மூணு நாளா என் தலையில ஜட ஜடையா விழுந்து எல்லாமே சரியா போச்சு. அடு முடியல, ஃபுல் ஜடையா விழுந்திருக்கும்.
முடியலாம்
ஜடையா விழுந்தது அவரை பத்தி யோசிக்கிறேன், படுத்துட்டேன், படுத்த படுக்கையா இருக்கேன் பன்னெண்டு நாள்.
பா, உடம்புலாம் சிலுக்குதுங்க உண்மையாகவே.
நான் எக்ஸாம் எழுதும் போது என் டீச்சர்ஸ், என் ப்ரொஃபஸருக்கு எல்லாருக்குமே தெரியும். முடிச்சுட்டு நான் காலேஜ் போற அடுத்த நாள் நான் காம்படிஷன்ல பேசணும் சார். நாக்குல ஃபுல்லா அம்மா போட்டு இருந்தது. நான் போய் பேசுறேன், நீங்க நம்ப மாட்டீங்க, எழுபத்தி ரெண்டு காலேஜ்ல நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
Great great madam.
இல்ல இல்ல எதுக்குன்னா அது நம்ம இயக்கல, அவங்க நம்மள இயக்குறாங்க.
அதுதான் சொல்கிறேன் மேடம். மேடம் எல்லாருக்கும் சித்தர்லாம் வந்துட மாட்டாங்க.
அதுல இருந்து எனக்கு
எல்லாரும் சித்தர் பற்றி பேசுகிறவங்கலாம் சித்தராக ஆகவும் முடியாது. அது சில பேர் இருக்கும், அதில் நீங்கள் முக்கியமாக இருந்திருக்கீங்க.
அதுல இருந்து நம்மளுடைய அந்த பயணம் அப்படின்றது தொடங்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நான் நிறைய இந்த ஆன்மீகம், ஜோதிடம், சவுண்ட் அண்ட் லைட்ஸ், இந்த பிரபஞ்சம், ஆஹ் அங்கிருந்து ஆரம்பிச்சது என்னோட ஜோதிட பயணம். நான் தமிழ் ஒரு பக்கம் படிச்சேன்னா ஜோதிடம் ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமா நான் வந்து ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி அதை வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
பா
ஸோ அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, எனக்கு தெரிஞ்ச பக்கத்துல அப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இங்க போய் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமியை பாருங்க. எங்க இருக்குன்னா மதுரை திருப்பரங்குன்றம் மலை பக்கத்துல இருக்கு சார். அந்த மலைக்கு என்ன பேருன்னா, அது மலை ஃபுல்லா மூடிடுச்சாமா.
ம்
இவர் வந்து பார்த்துட்டு அதை கையால தள்ளி விட்டு அந்த மலையை நிமித்தி அங்க போய் குடியிருந்தாராமா. ஏன்னா மீனாட்சி தெரிய மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ
அங்க போனா என்ன சார், எப்படின்னா நீங்க ஞானம் வேண்டி போனீங்க அப்படின்னா அவர் அபரிதமான நியாயத்தை கொடுப்பார். ஏன் நான் அஸ்வினிக்குன்னு சொன்னா, அஸ்வினாலே நெருப்பு சார், குட்டி நெருப்பு தான் அஸ்வினி நட்சத்திரத்துடைய ஒரு காரகத்துவம். அப்ப அந்த நெருப்பு உள்ளுக்குள்ள இருந்தா தானே சார் ஞானத்துக்குள்ள வரும். அப்ப அந்த உள்ளுக்குள்ள கொண்டு வர நெருப்பை அந்த சூட்டுக்கோல் மாயாண்டி சித்தர் கொண்டு வந்து கொடுப்பாரு சார்.
கண்டிப்பாக
அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளை போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லா திருப்பரங்குன்றம் பக்கத்துல இருக்காரு.
சூப்பர். இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க தான் டாக்டருக்கே படிக்கணும்.
கண்டிப்பா யாரெல்லாம் குழந்தைங்க நீட் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல யாரெல்லாம் உங்க பிள்ளைங்க சித்த வைத்தியத்துல சிறப்பா வரும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல யாருக்கெல்லாம் ஆன்ம ஞானம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல ஏதாவது ஒருத்தவங்க அஸ்வினி நட்சத்திரத்துல ஏதோ ஒரு திசை உங்களுக்கு நடக்குது, இல்ல அஸ்வினின்ற நட்சத்திரத்து மேல ஏதோ ஒரு பிளானட் உங்களுக்கு நிக்குது, அந்த பிளானட் உங்களுக்கு ஏதாவது கெடுபலன் செய்யாம இருக்கிறதுக்கு கண்டிப்பா போய் அவரை போய் மாயாண்டி சாமிகளை பிடிச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
அவர் மர்மமா உங்களை தீர்த்து வைப்பார்.